அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவியானவருடைய 4 நிலைகளை குறித்து நம்ம தியானித்தோம். கணுக்கால் அளவு, முழங்கால் அளவு, இடுப்பளவு, நீச்சால் அளவு. இப்படிப்பட்ட நிலைகளில் நீங்கள் பலர் இருக்கலாம். நீங்கள் இன்றைக்கு நீச்சால் அளவு அந்த நிலைக்கு வருவதற்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. தொடர்ந்து செய்தியோடு இணைந்திருங்கள். முடிவிலே நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.
ஞான ஸ்நானம்னா என்ன? ஞான ஸ்நானம்னா என்னது? ஞானம் வந்த பிறகு ஸ்நானம் பண்றது. கரெக்டா? கரெக்ட். ஸ்நானம் பண்றதுனா என்ன அர்த்தம்? ஸ்நானம் பண்றதான்னு சொல்லுங்க. நாங்கெல்லாம் ஸ்நானம் பண்றதுல பசங்க குளிப்போம் அப்படின்னு சொல்றீங்களா? குளிங்க, அதுதான் ஸ்நானம். ஞானம் வந்த பிறகு ஸ்நானம். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், தண்ணீரால் நீங்கள் ஞான ஸ்நானம் பெற்றீர்கள், ஜலத்தினால ஞான ஸ்நானம் பெற்றீர்கள். அப்போ ஞான ஸ்நானம் எப்படி பெற்றாங்க? தண்ணீரில் எப்படி பெற்றாங்க? தண்ணீருக்குள்ளே இறங்குனாங்க. யார்? யோவானும் இயேசு கிறிஸ்துவும் அங்கே ஞான ஸ்நானத்தை கொடுத்தாரு. கரெக்டா? அதே போல தான் இப்போ சொல்ற, நீங்கள் அந்த பரிசுத்தாவிக்குள்ளே நீங்கள் இறங்கி போகணும், அந்த நிறைவை பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அது இயேசு சொன்னது, நான் சொல்லலை. இயேசு என்ன சொல்றாரு? நீங்கள் பரிசுத்த ஆவியினால் ஞான ஸ்நானம் பெறுவீர்கள். பாப்டைசோ. பாப்டைசோ அப்படின்னா என்ன அர்த்தம்? பாப்டைசோனா என்ன அர்த்தம்? மூழ்குதல் என்ற அர்த்தம். Baptizo is a Greek word. Okay. ராண்டைசோ அப்படின்னா என்ன அர்த்தம்? ராண்டைசோ, ராண்டைசோனா ஸ்ப்ரிங்கிள்னு அர்த்தம்.
புரிஞ்சுதா? இப்போ நம்ம ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது நம்ம என்ன செய்கிறோம்? அந்த தண்ணீருக்குள்ள நம்ம மூழ்குகிறோம். அதுதான் இயேசு சொல்றாரு, இந்த பரிசுத்த ஆவியினால நீங்கள் ஞான ஸ்நானம் பெறுவீர்கள். அதுதான் அந்த நீச்சாழ அளவு. அந்த நீச்சாழ அளவுல எங்க போயிருந்தா நீங்க நீந்த முடியாது, கடக்க முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் நடத்தப்படுகிறதான ஒரு அனுபவம். ஹல்லேலூயா. இந்த அனுபவத்தை தான் சீஷர்கள் பெற்றார்கள். கரங்களை தட்டி ஒரு வழியா சொல்லுங்க. இன்றைக்கு எத்தனை சீஷர்கள் இங்க இருக்காங்க? நீங்க சீஷர்களா இருக்கீங்களா? நீங்க சீஷர்களா இருக்கீங்களா? விசுவாசிகளா இருக்கீங்களா? கிறிஸ்தவர்களா இருக்கீங்களா? நம்மெல்லாம் சீஷர்கள். விசுவாசிங்க ஒரு வழியா சொல்லுங்க. முதலாவது சீஷர்கள் தாங்க, இயேசுவை பின்பற்றுகிற சீஷர்லாம் என்ன? டிசைபிள்ஸ். டிசைபிள்ஸ்னா என்ன? Those who follow Jesus, அவ்வளோதான். டிசைபிள்னா ஜீசஸை மாத்திரம் இல்லை, Jesus, the disciples of Jesus are following Jesus Christ. அப்போ இயேசு கிறிஸ்து என்ன செய்தாரோ அதையே பின்பற்றுகிறவர்கள். அப்போ இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரோ அதையே நம்ம பின்பற்றுகிறவர்கள். அப்போ இயேசு கிறிஸ்து செய்ததை மாத்திரமல்ல, அவர் சொன்னதையும் நம்ம என்ன செய்யணும்? பின்பற்ற வேண்டும். அதுதான் ஆண்டவர் நம்மிடத்தில். இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த ஆவியானவர் நமக்குள்ள வரும் பொழுது இந்த ஆவியானவர் என்ன செய்கிறாரு? உங்களுக்குள்ளே மறுரூபமாக்குகிறார். விசுவாசிகள் சொல்லுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறார். அதான் மறுரூபம். The Holy Spirit will bring renewing of your mind. Hallelujah. அனுதினமும் உங்களுடைய மனம் புதிதாகிறதினாலே மறுரூபம் அடையுங்கள் என்று வாசிக்கிறோம். அப்போ அனுதினமும் மனம் புதிதாக வேண்டும். We need to have the renewing of our mind. Our mind has to be renewed. Hallelujah. அப்ப நம்ம உள்ளத்துல என்ன செய்யணும்? ஒரு மாற்றம் வர வேண்டும். நம்முடைய உணர்வுகளில் ஒரு மாற்றம் வர வேண்டும். நம்முடைய பேச்சில் ஒரு மாற்றம் வர வேண்டும். அதுதான் இங்க நடந்தது. அது வரைக்கும் இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நம்ம படிக்கும் பொழுது நிறைய நம்ம பேசலாம், இந்த பேச்சுக்கு இல்லை. நான் என்ன சொல்ல வரேன், தேவ ஆவியானவரால் இந்த சீஷர்கள் நடத்தப்பட்டார்கள். They were led by the Holy Spirit. அதுதான் உண்மை. அப்போ நடந்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன நடக்குது? அங்கே வந்த பொழுது அந்த சத்தம் உண்டான பொழுது 2 அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2வது அதிகாரம் 6வது வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது அந்த முழக்கமான சத்தம் வந்தது, காற்றடிக்கிறது போல ஒரு சத்தம் வந்தது. அந்த அடிக்கிற பொழுது என்னது சத்தம் உண்டான பொழுது திரளான ஜனங்கள் கூடி வந்து தங்கள் தங்கள் பாஷையிலே அவர்கள் பேசுகிறதை அவரவர்கள் கேட்டபடியினால் கலக்கமடைந்தார்கள். இப்போ தங்கள் தங்கள் பாஷையிலே அவர்கள் பேசினார்கள். அந்த நாளில் வந்த அபிஷேகம் எதை குறிக்கிறது? வித்தியாசமான வேறு விதமான பாஷைகள். It is not unknown tongues, it is his own language. I mean that every man heard them speaking in his own language.
வந்தவங்க எல்லாரும் எங்கே வந்திருக்காங்க? அன்னைக்கு பண்டிகைக்காக வந்திருக்காங்க. எருசலேமில் முழுவதுமாக வந்திருக்காங்க. ஆனால் இங்கே வந்து இந்த சத்தத்தை கேட்குறாங்க. கேட்கும் பொழுது இங்கே இருக்கிற ஒரு அண்ணா, அவர் வந்து எங்குள்ளவர், அவர் எருசலேமில் உள்ளவர்னு வச்சுக்கோங்க. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் கிரேக்கம் அல்லது யூத பாஷை, எபிரேய பாஷைன்னு வச்சுக்கோங்கன்னா, அவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா அராபிய மொழியில் பேச ஆரம்பிச்சிட்டார். ஒருத்தர் இங்கே இருக்கார், அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ஹிந்தி தான் தெரியும்னு வச்சுக்கோங்க. அவர் திடீர்னு ஆப்பிரிக்கான்ஸில் பேச ஆரம்பிச்சிட்டார். இப்படி அந்த நாளில் ஆண்டவர் அந்த மக்கள் மூலமாக பெரிய காரியங்களை செய்தார். இந்த அனுபவம் நமக்கு வேணும். எத்தனை பேருக்கு வேணும்? இன்னைக்கு நமக்கு தெரியாதவங்களுக்கு நம்ம சத்தியத்தை சொல்லணும்னா ஆண்டவருடைய அபிஷேகம் நமக்கு தேவை. அதே விதமாக நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய பிள்ளைகளை அநேக விதங்களிலே நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருடைய ஆவியானவர் நம்மை நடத்துவதற்கு நம்ம விட்டு கொடுக்கணும். We have to yield ourselves for the leading of the Holy Spirit. அப்பதான் ஆவியானவர் நம்மளை என்ன செய்வார்? நிரப்புவார். என்ன நிரப்புமே அப்படின்னு பாட்டு நம்ம பாடுறோம்னா நம்ம சொல்லுறோம், வாயினால சொல்கிறோம், ஆண்டவரே என்னை நிரப்புங்க, என்னை நிரப்புங்க, என்னை நிரப்புங்கன்னு சொல்லும் பொழுது நிரப்புவார். அவர் சும்மா இருக்கிற யாரையும் வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். டிஸ்டர்ப் பண்ணுவாரா? என்ன சொல்லுவாங்க, எனக்கெல்லாம் ஒன்றும் ஆவியெல்லாம் ஒன்றும் வரலையே, எனக்கெல்லாம் நானும் அங்கே தான் போகிறேன், எனக்கு ஒன்றும் வரல, அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். இல்லை, நீங்கள் வேண்டான்னு சொன்னீங்கன்னா அவர் வரமாட்டார். உங்களை வந்து ஃபோல்ஸ் பண்ணி நான் உனக்குள்ள வந்து இருக்க போகிறேன், உன்னை ஆட்டி படைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவாரா? நோ. நீங்கள் என்ன நிரப்புங்க ஆண்டவரே, இந்த ஆவியானவர் இவ்வளவு நல்லவரா, அவர் எனக்கு வேணும். இந்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றதான அந்த பேதுருடைய நிழலை பட்ட உடனடியாக வியாதியஸ்தர்களாம் சொஸ்தமடைந்தாங்கன்னு bible போட்டிருக்கேன். ஆண்டவரே எனக்கும் அப்படி நிரப்புங்க அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரத்தில் கேட்கணும். கேட்கணும், அவர் தருமாட்டார். கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் அந்த நிறைவான ஒரு சந்தோஷம், நிறைவான அபிஷேகம் நமக்கு தேவைன்னா நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரத்தில் கேட்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் சொல்கிறாரு. எனவே நீங்கள் உன் வாயை விரிவாய் திற, அப்பொழுது நான் உன்னை நிரப்புவேன் என்று சொல்கிறார். அப்போ வாயை விரிவாய் என்ன செய்யணுமா? தெரிஞ்சு கூட திறக்கக்கூடாது அப்படின்னு நான் போட்டிருக்குது. இல்லை, விரிவா திறப்பா, ஒரு பயம், நீ பயப்படாத அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் அதுதான் முக்கியங்க. நீங்கள் சும்மா நான் பிறந்த நாள் முதல் கடைசி வரை ஒரே மாதிரி இருந்தேன், அப்படியே வாழ்ந்தேன், அப்படியே போனேன் அப்படின்னு இருந்தால் ஏதாவது பிரயோஜனம் உண்டா? நம்மளை கொண்டு நம்ம வேலை செய்கிற ஸ்தலத்தில் யாருக்காவது ஒரு ஆசீர்வாதம் வரணுமா? அவங்களுக்கு ஒரு வியாதியிலிருந்து சொஸ்தமானால் எவ்வளவு நல்லா இருக்கும். அவங்களுக்கு ஒரு விடுதலை நம்ம மூலமாக ஆண்டவர் கொடுத்தாருன்னா எப்படி இந்த பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் விடுதலையாக்குவதற்கு ஆண்டவர் ஒரு மனுஷனை பயன்படுத்துகிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஒரு பல இல்லையா? ஆண்டவர் ஒவ்வொருத்தரையும் பயன்படுத்துகிறார். பாருங்க, தபித்தாள் என்றதான ஒரு சீஷி இருந்தாள். அவள் சீஷி தான். அவள் நல்ல தர்மங்களை செய்தாள். தன்னுடைய கை வேலைப்பாடுகளினாலே அநேக ஆடைகளை பின்னினாள். எல்லாம் இது 9வது அதிகாரத்தில் இருக்குது அப்போஸ்தலர். அவள் மரித்து போனாள். ஆனால் இந்த பேதுரு அங்கே வந்து அவளுக்காக ஜெபம் பண்ணும் பொழுது அவள் உயிரோடு எழும்பி உட்கார்ந்திருக்கான்.
ஒரு ஆள் சொல்லுங்க. எப்போ இதெல்லாம் நடந்தது? இந்த பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நிறைவை பேதுரு பெற்ற பிறகு. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இந்த அபிஷேகம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இயற்கைக்கு மேலான அற்புதங்களை செய்ய முடியும். உங்கள் வீட்டில் ஒரு அற்புதத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் குழந்தைக்கு ஒரு சிறிய அற்புதத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் ஜெபித்த ஆண்டவர் அதை செய்வார். எப்போ அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்பி நீங்கள் பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படும் பொழுது நடத்தும். இதுக்காக நம்ம என்ன செய்யணும்னா ஃபோன் பண்ண வேண்டாம். யாருக்கு? பரிசுத்த ஆவியானவருக்கு. பரிசுத்த நமக்குள்ளே இருந்தார், நம்ம எதுக்கு அவருக்கு ஃபோன் பண்ண போகிறோம்? நம்ம கொஞ்சம் யோசித்து பாருங்க. அதுதான் நம்ம என்ன செய்யணும், இந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பரிசுத்த ஆவியானவர் ஒரு ஆழ்த்தத்துவம் உடையவர் என்று சொன்ன முதலாவது பாருங்க, ஒரு மனிதன் எருசலேமுக்கு வருகிறான், கர்த்தரை பணிந்து கொண்டு அவன் திரும்பி போகிறான். எங்க போகிறான்? எத்தியோப்பியாவுக்கு போகிறான். 8வது அதிகாரத்தில் இருக்குது. அந்த மனிதன் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை படிக்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் bible படிக்கிறவன். ஆண்டவரை பணிந்து கொள்ளும்படிக்கு எத்தியோப்பியாவிலிருந்து எருசலேமுக்கு வந்திருக்கிறான். அந்த மனிதனுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் எழுதினதான பதம், அந்த வியாக்கியானங்கள் தெரியல அவனுக்கு. அவன் புரியாம இருக்கிறான். அப்போ ஆண்டவர் இந்த பிலிப்புவை அனுப்புறார். தூதனானவர் என்று வாசிக்கிறோம். 26வது வசனம் சொல்லுது, கர்த்தருடைய தூதன் பிலிப்பை நோக்கி, நீ எழுந்து தெற்கு முகமாய் எருசலேமிலிருந்து காசா பட்டணத்திற்கு போகிற வனாந்தர மார்க்கமாய் போ என்று சொல்கிறதை பார்க்கிறோம். அப்படி எருசலேமிலிருந்து தெற்கு முகமாய், டவுன் சவுத்து எங்க போகுது? காசா. இதே தான், இதே காசா தான். அந்த காசா இவன் படிக்கிறோம்னா நம்ம அந்த காசா, அந்த தமிழில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். தமிழ் கொஞ்சம் நிறைய 246 எழுத்து இருக்குது. ஆனால் சில எழுத்துக்கள் மிஸ் ஆகுது. அதில் நீங்கள் காசாக்கும் ஒரே தானும் காசாவுக்கும் ஒரே தான் எழுதணும் தமிழில். அதுதான் கஷ்டம். கர்த்தருடைய பிள்ளைகளை அப்போ பாருங்கள், அந்த காசா என்று நம்ம தமிழில் போட்ட உடனே நம்ம வந்து ஏதோ காசா இந்த இதில் இந்த சட்டையில் ஒரு காசா காசா போடுவாங்களே அப்படின்னு நினச்சிக்கிறோம். இல்லை இல்லை, இது காசானா இது மேலேருந்து தெற்குனா இங்கே கீழே அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து காசா பட்டணத்துக்கு போக முடியும் சொல்லும் பொழுது அவன் வனாந்தர மார்க்கமாய் போகிறான். அப்போ பிலிப்பு நல்ல குடும்பஸ்தன். பிலிப்பு நல்ல குடும்பஸ்தன். பிலிப்புக்கு எத்தனை பிள்ளைங்க இருந்தாங்க? 4 பொம்பளை பிள்ளைங்க. ஒன்று இன்னொன்று கூட இருந்திருந்தா 5வது பொம்பளை பிள்ளை பிறந்திருந்தா பிலிப்பு எப்படியா இருப்பான்? எப்படியா இருப்பான்? நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பழக்கமெல்லாம் வச்சுருக்கோம்ல, பழமொழியெல்லாம். ஆண்டி ஆகிருப்பானா? 5 பொம்பளை பிள்ளைங்க இருந்தால் ஆண்டி ஆகிருப்பானா? இவன் கொஞ்சம் தவறிட்டான். இவன் 4 பொம்பளை பிள்ளைகளை வச்சிருக்கிறான், ஒய்ஃப் எல்லாம் வச்சிருக்கிறான். ஆவியானவர் சொல்றாரு, நீ வனாந்தர மார்க்கமாய் போ அப்படின்னு சொன்னா அவன் இல்லை இல்லை, இதெல்லாம் விட்டுட்டு எப்படி போகிறது? ஒய்ஃபு இருக்காங்க, 4 பொம்பளை பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க, தீர்க்கதரிசிகள் அவங்களெல்லாம் விட்டுட்டு நான் எப்படி போவேன் அப்படின்னு சொல்லலைங்க. டக்குன்னு கிளம்பி போயிட்டான்.
வனாந்திர மார்க்கமாய் போகிறான். அங்கே போனால் இப்படி பார்க்குறான், வனாந்திரத்தில் யார் இருப்பான்னு பார்த்தா அங்கே ஒரு ரதம் போகுது. அந்த ரதத்தில் ஒரு மனுஷன் இருக்கிறான், அவன் bible ஐ படிச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்போ ஆவியானவர் சொல்கிறாரு, அந்த வசனத்தை வாசிக்கும் 29வது வசனம்.
ஆவியானவர், நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே சொன்னார்.
ஆ பாருங்க, ஆவியானவர் சொல்லுகிறாரு. அப்போ ஆவியானவரை எப்படி சொல்லியிருப்பாரு? மெல்லிய சத்தத்தின் மூலமாக அவனுடைய உள்ளத்தில் பேசியிருப்பார். அல்லேலூயா. காரணம், இவன் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவனாக இருந்தான். இவன் மூலமாக சமாரியாவில் அற்புத அடையாளங்கள் நடைபெற்று கொண்டிருந்தது. இவன் மூலமாக அநேக மக்கள் பரிசுத்தாவியை பெற்றுக் கொண்டிருந்தார்கள். அந்த நாட்களில தான் எல்லாரும் பரிசுத்தாவியை பெறுகிறாங்கன்னு சொன்ன உடனடியாக பேதுருவையும் யோவானையும் எருசலேமிலிருந்து இந்த சமாரியாவுக்கு அனுப்பி இந்த பிலிப்புவுக்கு உதவியாக இருக்க சொல்லும்படி கடந்த நாட்கள் ஒரு message பேசினேன். அதில் ஒரு மிஸ்டேக் விட்டோன்னா அந்த சிஸ்டர் எடிட் பண்ணும்போது கரெக்டாக கண்டுபிடிச்சி, பாஸ்டர் இந்த இடத்துல ஒரு மிஸ்டேக் இருக்குது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படி சொல்லி அந்த கரெக்ட் பண்ணும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். இப்போ பாருங்க, அந்த இடத்துல அந்த ஆவியானவர் வந்து பேசுகிறார். எப்படி, நீ போய் அந்த ரதத்தோட சேர்ந்துக்கொள் அப்படின்னா. இவன் அந்த ரதமா, அவங்க பணக்காரங்க, அவங்க பெரிய ரதத்தில் போகிறாங்க, நான் எப்படி அப்படின்னு இல்லை. அவன் நேராக போனான். அந்த ராஜாவுடைய மந்திரி பொக்கிஷதாரன் என்ன செய்கிறான், ரதத்தை நிறுத்தி என்னோட சேர்ந்துக்கொள், என்னோட ஏறிக்கோ அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனே அங்கே நடைபெறுகிறது என்னது, ஆவியானவரை மன்னிக்கவும் இயேசுவை பற்றி சொல்லுறான். அவன் அந்த இடத்துல வனாந்திரத்தில் அவன் ஞான ஸ்நானம் பெறுகிறான். விசுவாசிக்கிறவன் ஒரு அலியாருங்க. இதை படித்தவங்களாம் அது ஒரு அலியா சொல்லுங்க. அவர் அவன் ஞான ஸ்நானம் பெறுகிறான். அந்த ஞான ஸ்நானம் பெற்ற பிறகு அந்த பிலிப்புடைய வேலை முடிஞ்சு போச்சு. அப்போ பிலிப்பு என்ன செய்யலை, கொஞ்சம் நானும் உங்கள் ஊருக்கு வரேன் எத்தியோப்பியா, நீங்கள் நல்லா ஃபினான்ஸ் மினிஸ்டரா, எனக்கு கொஞ்சம் ஒரு பொசிஷன் போட்டு தரீங்களா, இல்லை அவங்க கந்தாகி அந்த மந்திரி இருக்காங்க பாருங்கள், அந்த அம்மா அந்த ராணி, கொஞ்சம் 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 பொண்ணு கொஞ்சம் வெள்ளி அதெல்லாம் தருவீங்களா அப்படின்னு கேட்கல. அதுதாங்க ஆவியானவர் நடத்தப்படுகிறதான சூழ்நிலை. அவன் உடனே அடுத்தது ஆவியானவர் என்ன செய்கிறாரு, அடுத்தது பார்க்கும் பொழுது 39வது வசனம் சொல்லுது.
அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறின பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய்விட்டார். மந்திரி அப்புறம் அவனை காணாமல் சந்தோஷத்தோடே தன் வழியே போனான்.
பாருங்க, அந்த மந்திரிக்கு ஞானஸ்தானம் கொடுத்தான், அதனோட அவனுடைய ஊழியம் முடிஞ்சுது. அதுக்கு பிறகு அந்த அந்த மந்திரியை பின்னாடி போகலை அவன். ஒரு ஆளுயா சொல்லுங்க, ஆவியானவர் அவனை கொண்டு போய் விட்டார். இது எப்படி நீங்கள் அர்த்தம் எடுப்பீங்களோ எனக்கு தெரியாது. கொண்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம், கொண்டு போய் விட்டார். எங்க? அவங்க ஊரில் கொண்டு விட்டார். ஒரு ஆளுயா சொல்லுங்க, ஆமென். திரும்பவும் அவங்க வீட்டில் கொண்டு விட்டுட்டார் ஆண்டவர். அதுதாங்க ஆவியானவர் நடத்துதல். இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம இதை புரியாததுனால அநேகருக்கு இந்த அபிஷேகம் வேண்டாம், இந்த பெந்தகோஸ்தின் அனுபவம் எனக்கு வேண்டாம் என்று சொல்கிறீர்கள். அதில் இல்லை கர்த்தருடைய பிள்ளைகள். அதே போல் சில இடங்களில் ஆவியானவர் நீ போகாதன்னு சொல்லுவார்.
அப்படி ஒருத்தர் வந்து நம்மளை கூப்பிடுவார், வாங்க வாங்க எங்களை கொஞ்சம் கொஞ்சம் பிரசங்கம் பண்ணுங்க அப்படின்னு. நம்ம என்ன சொல்லணும்? ஜெபம் பண்ணி சொல்கிறேன் பிரதர்னு சொல்லணும். எப்படி சொல்லணும்? ஜெபம் பண்ணி சொல்கிறேன். பாருங்க, அப்போஸ்தலர் 16வது அதிகாரத்தில் 6வது வசனத்தில், ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியினாலே தடை பண்ணப்பட்டு அப்படின்னு இருக்குது. இங்கிலீஷில் பார்த்தீங்களா? Having been forbidden of the Holy Spirit to speak the word in Asia. Hallelujah. அப்ப having been forbidden by the Holy Spirit to speak the word, இது சாத்தியமானா சாத்தியம் நடந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு வழியா சொல்லுவோமா? ஆமீன். 16 அதே அடுத்த வசனத்தில் வாசிக்கும் பொழுது, ஆவியானவர் அவர்களை போக ஒட்டாதிருந்தார். எப்படி? ஆவியானவரோ அவர்களை போக ஒட்டாதிருந்தார். மீசியா தேசம் மட்டும் வந்து பித்தினிய நாட்டுக்கு போக பிரயத்தனம் பண்ணினார்கள். They were, see, when they were come over against Mysia and they essayed to go into Bithynia, and the Spirit of Jesus suffered them not. அப்ப ஆவியானவர் சில வேளைகளில் நீ போகாதன்னு சொல்லுவார். அப்ப நம்ம என்ன சொல்லக்கூடாது? உதாரணமாக ஒரு சம்பவம் நடந்தது, உண்மையான சம்பவம். ஆனால் நான் உங்கள்கிட்ட இப்போ சொல்லி நேரம் போயிடும். ஆனால் ஒரு பெரிய பாஸ்டர் அவரை கூப்பிடுறாங்க. என்ன செய்கிறாங்க? நான் ரொம்ப சிக்கலில் இருக்கிறேன், உடனடியாக வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு ராத்திரி கூப்பிடுறாங்க. உடனே அவர் ஜெபம் பண்ணிட்டு நான் வாரேன்னு சொல்கிறாரு. அதுக்கு அசிஸ்டண்ட்டு பாஸ்டர் சொல்கிறாரு, ஐயா கிளம்புவாங்க ஐயா, டைம் ஆயிடுச்சுங்க ஐயா, அவன் கூப்பிட்டாங்களாங்க ஐயா அப்படின்னு சொல்கிறாரு. அவன் சொல்கிறாரு, பெரிய பாஸ்டர் சொல்கிறாரு, இல்லை வேண்டாம் தம்பி, காலையில் போய்க்கலாம், ஆண்டவர் லீடிங் இல்லை, எனக்கு நடத்துதல் இல்லை, நான் போகலை இப்போ அப்படின்னு சொன்னார். இவன் நினச்சினா, என்ன பாஸ்டர், பெரிய பாஸ்டர் இவர், என்ன பெரிய சீனியர் பாஸ்டர், இவருக்கு சரி கிடையாது. இவர் நல்லா ஆரம்பத்துல எல்லாம் நல்லா தான் ஊழியம் செய்தார், இப்போ பாருங்க ராத்திரி அவ்வளோ கஷ்டத்தில் அவன் கூப்பிடுறான் அப்படின்னு இவன் சொல்றான். ஐயா நீங்கள் இருங்க நான் போகிறேன்னு சொல்லிட்டு இவன் போயிட்டான். போயிட்டு போனவனா ஆளை காணோம். காலையில் போய் பார்க்காரு, ஐயா போய் பார்க்குறாரு, அடிபட்டு கிடக்குறான். அல்லேலூயா. தீவிரவாதிகள் மதவாதிகள் என்ன செய்வாங்க? இதை மாதிரி சும்மா நாளும் கூப்பிட்டு ரெண்டு லொத்துன்னு லொத்திட்டு போட்டுட்டு அவனுக்கு போயிடுவானுங்க. இதெல்லாம் ஆண்டவர் சொல்லுவார், நீ போகாதன்னு சொல்லுவார். சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? அடி வாங்குறவங்களுக்கு சொல்ல மாட்டார். அடி வாங்காமல் எங்களை தப்பிக்கிறவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் சொல்லுவார் போகாதன்னு சொல்லுவார். ஒரு அதுலையா சொல்லுங்க. ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை நம்ம செய்ய பழகிக்கணும். ஆவியானவர் என்ன சொல்றாரு அதை தான் நம்ம புரிந்து கொள்ளணும். அதை வந்து எப்படி அவர் பேசுவார் அதெல்லாம் அது வேற பாயிண்ட், அது இன்னொரு நாள் பேசலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா தேவ சித்தத்தின்படி அவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறார். அதுதான் அந்த தேவ சித்தத்தை நம்ம ஆவியானோட உதவியினால் தான் புரிந்து கொள்ள முடியும். எப்படி ரோமர் 8வது அதிகாரம் 27, 28 வசனங்களை வாசிக்கும் பொழுது, நீங்கள் ஜெபம் பண்ண உட்காரும் பொழுது ஆண்டவராகிய தேவனுடைய சித்தத்தை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு நீங்கள் போகலாமா போகக்கூடாதா, நீங்கள் ஜெபிக்கலாமா ஜெபிக்க கூடாதா, நீங்கள் இதை எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா அப்படின்னு நமக்கு என்ன செய்கிறாரு? தேவ சித்தத்தை குறித்து நமக்கு வெளிப்படுத்துகிறவர் இந்த ஆவியானவர். அல்லேலூயா. அப்போ நம்ம ஆவியானவருடைய நடத்துதலை நம்ம விட்டு கொடுக்கும் பொழுது, அந்த எப்போ நீச்சாள அளவும் கடக்க முடியாத அளவுக்கும் போகும் பொழுது தான் அந்த ஆவியானுடைய நிறைவை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அப்பொழுது என்னது, அவர் ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறவர். ஹல்லேலூயா. அப்ப தேவ சித்தத்தை நம்ம அறிந்து கொள்ள வேண்டுமானால் நமக்கு யார் தேவை? பரிசுத்த ஆவியானவர் தேவை. அந்த பரிசுத்த ஆவியானவர் தேவ சித்தத்தை நமக்கு தெரிவிக்கும்படிக்கு நமக்கு தேவைப்படுகிறது. நம்ம இந்த காரியத்தில் ஒரு டிசிஷன் எடுக்கணும், எந்த காலேஜில் நம்ம பிள்ளையை விடணும், எந்த வேலையை நம்ம சூஸ் பண்ணணும், எந்த நாளில் ஊருக்கு போகணும், எந்த சமயத்தில் நம்ம இந்த காரியத்தை செய்யணும், எல்லாமே நம்ம அதை தேவனுடைய ஆவியானுடைய உதவினால் அந்த சித்தத்தை அறிந்து நம்ம செயல்பட வேண்டும். நம்ம ரோமர் 12:2 நம்ம கடந்த நாட்களில் நைட்டு ப்ரேயரில் நம்ம முந்தா நாள் தியானித்தோம். என்னது? கர்த்தருடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமுமான சித்தம் இன்னதென்று நீங்கள் பகுத்தறியத்தக்கதாக. You need to discern the will of God, which is good, which is full or complete, and also it is pleasing to God. I mean, நன்மையும் பிரியமும் and பரிபூர்ணமான சித்தத்தை நம்ம அறிந்து கொள்ளணும். இந்த பரிசுத்த ஆவியானவர் காரணம் என்ன? அவர் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர். ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிந்தார். ஒவ்வொரு மனுஷனுடைய இருதயத்தையும் அவர் என்ன செய்கிறாரு? ஆராய்ந்து பார்க்கிறார். என்ன இன்டென்ஷனோட உங்களை அந்த இடத்துல ஜெபிக்க ராத்திரி கூப்பிட்டாங்க, அதுக்காக எல்லா இடத்துக்கும் போகக்கூடாதுன்னு சொல்லலை, நாங்கள் போயிருக்கிறோம். அதுக்காக 3 மணிக்கு ஆஸ்பத்திரியில் ஆக்சிடெண்ட் ஆகி கிடந்த இடத்துலலாம் நாங்கள் 3 மணிக்கு கிளம்பி போயிருக்கிறோம் ராத்திரியெல்லாம். அதற்காக நான் அப்படி இல்லை சொல்லலை. நான் இன்னும் சொல்ல வரேன், கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த ஆவியானவர் நமக்கு இருக்கும் பொழுது நம்ம அதை டிசர்ன் பண்ணதுக்கு நமக்கு உதவி செய்வார். நம்ம 1 கொரிந்தியர் 12வது அதிகாரம் நம்ம bible ஸ்டடியில் ஏற்கனவே படித்து முடிச்சிட்டோம். அந்த 9 வரங்களை குறித்து நம்ம படிக்கும் பொழுது அங்கே ஆவியானுடைய அந்த வல்லமை, இன்றைக்கும் இந்த ஆவியானுடைய ஆளுகை நமக்குள்ளே இருக்கும் பொழுது இந்த ஆவியானவர் என்ன செய்கிறாரு? நம்மை சரியான முறையிலே, சரியான பாதையிலே, சரியான சித்தத்தை அறிந்து கொண்டு அதன்படி செய்வதற்கு நம்மை வழி நடத்துகிறார். விசுவாசிக்கிறவங்க சொல்லுங்க. அப்போ ஆவியானவர் வேணுமா வேண்டாமா? ஆமீன். வேணுமா வேண்டாமா? ஹல்லேலூயா. அதோடு மாத்திரமல்ல, இந்த ஆவியானவர் தான் இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தில் 7 சபைகளுக்கும் அவர்களுடைய நிறை குறைவுகளை அவர் வெளிப்படுத்தினார். எப்படி ஆவியானவர் பேசுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஆவியானவர் என்ன சொல்றாரு? நீ ஜீவ விருட்சத்தின் கனியை உன்னை புசிக்க கொடுப்பார், நீ இரண்டாம் மரணத்தினாலே சேதப்படுவது இல்லை. மறைவான மன்னாவை உனக்கு புசிக்க கொடுத்து எனக்கு வெண்மையான குறிக்கல்லையும் புதிய நாமத்தையும் கொடுப்பார். இப்படியெல்லாம் ஆவியானவர் தான் சபைக்கு பேசுகிறார். இன்றைக்கு சபைகளுக்கு யார் பேசணும்? ஆவியானவர் பேசணும். நீங்கள் வந்து ஆலயத்துக்கு வரும்பொழுது எப்படி நீங்கள் ஜபிக்கணும்? எப்படி ஜெபிக்கணும்? ஆண்டவரே நாங்கள் போகிறோம், பத்திரமா போய் சேரணும், பத்திரமா இறங்கி பத்திரமா எல்லாரையும் பார்த்துட்டு பத்திரமா நலம் குலம் விசாரிச்சுட்டு வீடு வந்து சேரணும் அப்படின்னு ஜெபிக்கிறதோடு கூட ஆவியானவரே எங்களோடு பேசுங்க, ஆவியானவரே எங்களுக்கு தேவையான மன்னாவை தாங்க, ஆவியானவரே இன்றைக்கு இந்த வாரத்திற்கு நாங்கள் என்ன செய்யணும்னு எங்களுக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு எப்படியா ஜெபிக்கிறாங்கன்னா, இது வரைக்கும் ஜெபிக்கட்டா இனிமேல் ஜெபிக்க ஆரம்பிங்க. ஆவியானவர் சொல்கிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஆவியானவர் சபைக்கு பேசுகிறார். இப்போ நம்ம வந்து இப்போ நான் வந்து சும்மா என் வாயில் வந்ததெல்லாம் பேச முடியாது. நான் வந்து உங்களுக்கு இடையில அப்படி இப்படி உங்களை அட்டென்ஷனை திருப்புறதுக்காக ஏதாவது கொஞ்சம் விளையாட்டாக சொல்லுவேன் உங்களை. ஆனால் பாயிண்ட்டு பாயிண்ட்டு தான் சொன்ன பாயிண்ட்டு. ஆண்டவர் உடைய வார்த்தையை நம்ம அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஆவியானவர் நமக்கு நடத்த வேண்டும். காரணம், இந்த ஆவியானவர் இல்லாமல் இருந்தால் தேவனுக்குரியவைகளை நம்ம அறிந்து கொள்ள முடியாது. இந்த பாயிண்ட் சொல்லி முடிச்சிடுறேன். 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது நமக்கு தெரிந்த ஒரு பகுதி தான். ஆமீன், ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். 12வது வசனத்தை வாசிக்கிறோம். 1 கொரிந்தியர் 2:12.
நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல்
நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல்
தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு
அடியும்படிக்கு.
தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றோம்.
அல்லேலூயா. அப்போ தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை நாம் அறிய வேண்டுமானால் நமக்கு என்ன தேவை? நல்ல bible நாலேஜ் தேவை மாத்திரம் இல்லை, தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவி தேவை. அல்லேலூயா. எங்கள் ஆவி? தேவனுக்குரிய காரியங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால், அதாவது அதனுடைய அர்த்தம் என்ன? தேவன் என்னை குறித்து என்ன திட்டம் வைத்திருக்கிறார், தேவன் என்னுடைய பிள்ளை குறித்து என்ன திட்டம் வைத்திருக்கிறார், தேவனுடைய சித்தம் என்ன, தேவன் இந்த இடத்துல எனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார் என்று நீங்கள் அறிய வேண்டுமானால் தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவி நமக்கு தேவை. அல்லேலூயா. புரிஞ்சுதுங்களா? இப்போ புரிஞ்சுதுங்களா? பாருங்க, மேல உள்ள பாருங்களேன். மனுஷனில் உள்ள ஆவியே அன்றி மனுஷரில் எவன் மனுஷருக்குரியவளை அறிவான்? அதாவது நீங்களும் நானும் மனுஷ ஆவியை பெற்றிருக்கிறோம், சரியா? ஒரு மிருகம் இருக்கின்றது, அந்த மிருகத்திற்கு என்ன இருக்குது?
மிருகத்துக்குள்ள ஆவிதான். அந்த மிருகத்துக்கு நம்முடைய விஷயங்கள் தெரியுமா? தெரியாது, தெரியாது. மனுஷனுக்குரிய காரியங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் உங்களுக்கு மனுஷனுக்குரிய ஆவி தேவை. ஆனால் தேவனுக்குரிய காரியங்களை தேவனிடத்தில் நீங்கள் அறிய வேண்டுமானால் என்ன ஆவி தேவை? தேவ ஆவியானவர் நமக்கு தேவை. அப்போ காரணம் அந்தந்த ஃப்ரீக்குவன்சி தான். இல்லை டிஃப்ரெண்ட் ஃப்ரீக்குவன்சி. ஹியூமன் பீயிங்ஸ்க்கு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது, தேவனுக்கும் மனுஷனுக்கும் ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது. அந்த ஃப்ரீக்குவன்சியில் நம்ம போகணும். அல்லேலூயா. இப்போ இந்தியாவில் இந்தியாவிலலாம் இங்கே அமெரிக்காவிலே டிவி சேனல் திருக்கும்போது எந்த சேனலில் எந்த ஸ்டேஷன் வருதுன்னு தெரிஞ்சுட்டு அந்த ஸ்டேஷனை நம்ம பட்டன் அமுக்குனா தான் நமக்கு என்ன வரும், அந்த ஸ்டேஷன்லேருந்து நம்ம ப்ரோக்ராம் பார்க்க முடியும் இல்லையா? இப்போ 5ஆம் நம்பர் சேனலில் வரக்கூடிய ஃபாக்ஸ் 5 நம்ம பார்க்குறதுக்கு 11ஆம் நம்பரில் போய் 11 அலைவில் போய் எனக்கு அதை காமிங்க, ஃபாக்ஸ் வர மாட்டேங்குது, 11 வச்சுக்கிட்டு ஃபாக்ஸ் வர மாட்டேங்குது, ஃபாக்ஸ் வர மாட்டேங்குது, அதனால் நான் ஃபாக்ஸ் இல்லைன்னு நான் நம்புகிறேன், ஃபாக்ஸ் கிடையாது. நான் நிறைய சொல்லலைங்க, ஃபாக்ஸ் நியூஸை சொல்கிறேன். நீங்கள் உடனடியாக என்ன பாஸ்டர் ஃபாக்ஸ் பார்க்கணும் குறி நிறைய பற்றி பேசுகிறாருன்னு, அந்த ஃபாக்ஸ் சேனல் வரலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. புரிஞ்சுதா? இன்றைக்கு அப்படித்தான் அநேகர் மனிதர்கள் மனித ஆவியை வைத்திருக்கிறார்கள், மனிதனுக்குரியவர்களை அறிகிறார்கள். இவர்கள் தேவனுக்குரிய ஆவிகளை பெறாததுனால இவங்களுக்கு அது தெரியலை. அதனால என்ன சொல்லிடுறாங்க, அப்படி ஒரு ஆவியே கிடையாதுங்க அப்படி சொல்லிடுறாங்க. நோ, that is wrong இல்லையா? கொஞ்சம் இதெல்லாம் லாஜிக். கர்த்தருடைய பிள்ளைகள் நம்ம சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய உதவினால தான் நம்ம என்ன செய்ய முடியும், தேவனுக்குரியவர்களை பெற்றுக்கொள்ளலாம். அதனால தான் இந்த பெந்தெகோஸ்தே நாளில் ஆவியானவர் வந்தார். அதுக்கு பிறகுதான் இந்த பவுல் மீசியாவுக்கு போகணுமா, அங்கே பிசினியா என்னது அந்த என்னது பித்தினியா நாட்டுக்கு போக வேண்டாமா, எல்லாமே ஆவியானவர் சொன்னார். இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த ஆவியானவரை நம்ம பெற்றுக்கொள்ளும் பொழுது ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். விசுவாசித்தோம் நாம் ஜெபிக்கலாமா? எழும்பி நிற்போமா?
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவியானவருடைய நடத்துதலை குறித்து நாம் தியானித்தோம். ஆவியானவர் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் வரும் பொழுது அவன் ஆவியானவரால் நடத்தப்படுகிறான். பிலிப்புவை கொண்டு ஆண்டவர் எப்படியெல்லாம் ஒரு எத்தியோப்பிய மனிதனை தேவ நீதியை நிறைவேற்றி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள உதவி செய்தார் என்பதை நாம் பார்த்தோம். அப்போஸ்தலனாகிய பவுலை ஊழியத்திற்கு போக வேண்டாம் என்று ஆண்டவர் அவர்களை தடுத்ததை பார்த்தோம். நம்முடைய வாழ்க்கையில் ஆவியானவர் வரும் பொழுது அவருடைய வழியிலே நாம் நடக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை, அதுதான் தேவை. இந்த நாளிலும் இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறோம். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆவியானுடைய வழிநடத்துதலை உம்முடைய பிள்ளைகள் அறிந்து அதன்படி அவர்கள் வாழ தேவனே அவர்களுக்கு உதவி செய்தருளும்.
இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் இதுவரைக்கும் ஏதாவது தவறான ஒரு அபிப்பிராயத்தோடு இருந்திருப்பார்களே, ஆனால் அந்த அபிப்பிராயங்கள் எல்லாம் மாற்றப்படவும் ஆவியானவரை பற்றியதான சரியான ஒரு புரிந்து கொள்ளுதலை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளவும் கர்த்தாவே உதவி செய்தருளும். தடைகளை மாற்றி போடும், அற்புத அடையாளங்களை செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.